ஆதி காலத்தில் அண்ணன் தம்பிலாம் ஒரே வீட்டில் வாழ்ந்தாங்க. ஒரே வீடாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா 4 ரூம் 5 ரூம் இருக்கும். அதில் ஒரு ஒரு குடும்பம் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரே குடும்பம், வீடு, கூட்டு குடும்பம். ஆனால் தங்குற இடம் மட்டும் வேறு வேறு, செப்பரேட் செப்பரேட் ரூமாக இருக்கும். இப்படி ஒரு வீடு பார்த்துருப்பீங்க. இன்னொன்று அண்ணன் ஒரு வீட்டில், தம்பி ஒரு வீட்டில், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் இருப்பாங்க. குறுக்கில் மட்டும் ஒரு செவுரு போகும். பார்த்துருக்கீங்களா? பொதுவாகவே நீங்கள் ஒரு 50 வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் மூத்த குழந்தைகள் மிகப்பெரிய கஷ்டப்படுவான். மூத்தவன் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுவான். 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு இடத்த சரியாக பிரிக்கும்போது, பாதியாக பிரிக்கும்போது மேற்கு பகுதி மேலாண்ட அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு பகுதி அண்ணனுக்குன்றுவாங்க. வீட்டில் நீங்கள் வாஸ்துபடி குடியிருக்கீங்க. பூர்வீக வீடு, பூர்வீகத்தில் வீடு இல்லை, பூர்வீகத்தில் வந்து இடம் இல்லை, பூர்வீகம் கிளியராக இருக்குது, எல்லாமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டில் நிச்சயமாக ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும். அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த பெரிய பில்டிங் கட்டுறீங்க, பெரிய வீடு கட்டுறீங்க, ஒரு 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 கிரவுண்டில் வீடு கட்டுறீங்கன்னா அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, அவுட்டரில், அதாவது ஒரு டிரைவருக்கோ ஒரு கிச்சன் ஒர்க் பார்க்குற வீட்டு வேலை பார்க்குற பெண்களுக்கோ ஒரு அவுட்டர் பாத்ரூம்னு ஒன்று போடுறாங்க. அது வடமேற்கில் போடுவாங்க, நார்த் வெஸ்ட்டில் போடுவாங்க. உங்கள் வீடும் உங்கள் வீட்டில் இருக்க குறைகளும் ஒரு வீடியோவில் வரும். அதை சரி செய்தால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளர் தான். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வாஸ்து ரிலேட்டடாக ஒரு குறைபாடு இருக்குது, வாஸ்து ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது, ஒரு குறை இருக்குது, வாஸ்து வந்து நீங்கணும்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான மெட்டீரியல் வச்சாலும் வாஸ்துக்கு மட்டும் வேலையே செய்யாது. வாஸ்து என்பது பிரபஞ்சத்தை ஒரு காற்றை, ஒரு வெற்றிடத்தை, ஒரு கட்டிடம் கட்டி உள்ளே அடைக்கிறீங்க. அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பரிகாரங்கள் பலிக்காது. ஆலய வழிபாடுகள் மட்டுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்றைக்கி நம்ம வாஸ்து ரீதியான ஒரு அழகான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான தகவல், எல்லோரும் யோசிக்க வேண்டிய ஒரு தகவல். ஆதி காலத்தில் அண்ணன் தம்பிலாம் ஒரே வீட்டில் வாழ்ந்தாங்க. ஒரே வீடாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போனீங்கன்னா 4 ரூம் 5 ரூம் இருக்கும். அதில் ஒரு ஒரு குடும்பம் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரே குடும்பம், வீடு, கூட்டு குடும்பம். ஆனால் தங்குற இடம் மட்டும் வேறு வேறு, செப்பரேட் செப்பரேட் ரூமாக இருக்கும். இப்படி ஒரு வீடு பார்த்துருப்பீங்க. இன்னொன்று அண்ணன் ஒரு வீட்டில், தம்பி ஒரு வீட்டில், ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டில் இருப்பாங்க. குறுக்கில் மட்டும் ஒரு செவுரு போகும். பார்த்துருக்கீங்களா?
பொதுவாகவே நீங்கள் ஒரு 50 வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் மூத்த குழந்தைகள் மிகப்பெரிய கஷ்டப்படுவான். மூத்தவன் அண்ணன் ரொம்ப கஷ்டப்படுவான். 50 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஏனென்றால் ஒரு இடத்த சரியாக பிரிக்கும்போது, பாதியாக பிரிக்கும்போது மேற்கு பகுதி மேலாண்ட அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கு பகுதி அண்ணனுக்குன்றுவாங்க, கீழ்ப்பகுதி தம்பிக்குன்றுவாங்க. இந்த இடத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது அண்ணனுக்கு கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு இடத்த மேற்கு பகுதி அண்ணனுக்கு கொடுத்துட்டீங்க, அண்ணன் வீடு கட்டார், அண்ணனுக்கு கிழக்கு சுவர் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். அந்த கிழக்கு சுவர் வந்து அப்படியே தம்பி வீடு ஸ்டார்ட் ஆகும். தம்பிக்கு கிழக்கு ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கும், தம்பி நல்லா இருப்பார். மூத்தவன் ஏன் கஷ்டப்பட்டான்? கிழக்கு அடைப்பட்டதுனால கஷ்டப்பட்டான். பொதுவாக நான் சொல்வது 50 வருடங்களுக்கு முன்னால். இன்றைய காலகட்டத்தில், இன்றைய ஜென்ரேஷன், இன்றைய உலகத்தில் நிறைய பேர் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான கேள்வி கேட்பாங்க. சார், நான் இருக்கிறது வாடகை வீடு சார். இருங்க, இப்போ வாஸ்து வேலை செய்யாதா? ஒரே ஒரு நாள் நீங்கள் ரூம் போட்டு ஒரு ஹோட்டலில் போய் தங்கினாலும் அந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய வாஸ்து அமைப்பு தான் அந்த ஹோட்டலில் நீங்கள் எங்களுடைய குணத்தை குறிக்கும். வாடகை காரில் போகிறீங்க, பிரேக் பிடிக்கல சார், வாடகை கார் தான் சார், பிரேக் பிடிக்கலாம் எனக்கு என்ன சார் பிரச்சனை, இந்த வண்டி ஓனர் தான் பிரச்சனை சொல்லுவோமா? அடிப்பட்டால் யாருக்கு சேதாரம்? ஒரு வீடு நீங்கள் வாடகை வீடாக இருந்தாலும் சரி, ஹோட்டலில் ரூமில் தங்கினாலும் சரி, பூர்வீகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் வாஸ்து குறைபாடு இருந்தால் உங்கள் லைஃப் காலி. ஒன்று. ரெண்டாவது, இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஊரில் ஒரு வீடை கட்டி வச்சுருவாங்க, மெட்ராஸில் வந்து குடியிருப்பாங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி, வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூர்வீக வீட்டுக்கு போவாங்க. அந்த பூர்வீக வீட்டில் வாஸ்து குறை இருக்கும். சென்னையில் இருக்க வீடு பர்ஃபெக்ட் வாஸ்தாக இருக்கும். இவங்க நான் வாஸ்துபடி ஒரு வீட்டில் குடியிருக்கேன், நான் ஏன் கஷ்டப்படுறேன், அப்போ வாஸ்து பொய்ன்னுவாங்க. கிடையாது, பூர்வீக வீடு தான் வேலை செய்யும். நீங்கள் பெங்களூரில் இருந்தாலும், சிங்கப்பூரில் இருந்தாலும், நீங்கள் துபாயில் இருந்தாலும், உங்கள் வீடு இந்தியாவில் இருக்குன்னா அந்த இந்தியா வீடு தான் உங்களுக்கு மூலாதாரம். அச்சாணி அதுதான். மரத்தோடைய வேர் அறுத்துட்டீங்கன்னா மரம் செத்து போயிடாதா? மரத்தோடைய வேர் நல்லா இருந்தால் உச்சியில் இலை நல்லா இருக்கும். அப்போ பூர்வீக வீடு தான் உங்களை வாழ வைக்கும். அந்த பூர்வீக வீட்டை விட்டுட்டு நீங்கள் வந்து இருக்கிற இடத்த மட்டுமே பர்ஃபெக்ஷன் பார்க்கக்கூடாது, அங்கே பர்ஃபெக்ட் பார்க்கக்கூடாது, அது வேலை செய்யாது. அதனால் ஒவ்வொருவரும் உங்களுடைய பூர்வீக வீட்டை நீங்கள் பயன்படுத்த வேலை பாழடைஞ்சு போச்சு, பாழடைஞ்சு போயிட்டீங்கன்னா இடிச்சு நிறவுங்க. முதல்ல அண்ணன் ஒத்துக்க மாட்டான், தம்பி ஒத்துக்க மாட்டான், சித்தப்பா ஒத்துக்க மாட்டான், இந்த கதையே சொல்லாதீங்க தயவு செய்து. பூர்வீக வீடு தான் உங்களுடைய முக்கியமான ஒரு வாழ்க்கையின் ஒரு அங்கமே அதுதான் வகிக்கிறது.
ரெண்டாவது, வீட்டில் நீங்கள் வாஸ்துபடி குடியிருக்கீங்க, பூர்வீக வீடு, பூர்வீகத்தில் வீடு இல்லை, பூர்வீகத்தில் வந்து இடம் இல்லை, பூர்வீகம் கிளியராக இருக்குது, எல்லாமே ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் இருக்கிற வீட்டில் நிச்சயமாக ஏதோ ஒரு குறைபாடு இருக்கும், அதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அதுதான் நம்ம ரெகுலராக வீடியோ போடுறோம். வீடியோ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த பெரிய பில்டிங் கட்டுறீங்க, பெரிய வீடு கட்டுறீங்க, ஒரு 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 கிரவுண்டில் வீடு கட்டுறீங்கன்னா அவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, அவுட்டரில், அதாவது ஒரு டிரைவருக்கோ ஒரு கிச்சன் ஒர்க் பார்க்குற வீட்டு வேலை பார்க்குற பெண்களுக்கோ ஒரு அவுட்டர் பாத்ரூம்னு ஒன்று போடுறாங்க. அது வடமேற்கில் போடுவாங்க, நார்த் வெஸ்ட்டில் போடுவாங்க. அங்கே பெரிய தப்பு பண்ணிடுறாங்க. எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணிவிட்டு ஒரு டிரைவர் வராங்க, இல்லை வீட்டில் ஒரு வேலை செய்கிறவங்க, ஒரு ப்ளம்பிங் ஒர்க்கு, யாரோ தெரியாத தேர்ட் பர்சன் வருவாங்க, அவங்க வீட்டு உள்ளே நம்ம விடக்கூடாதுன்னு நினைக்கும் போதே வெளியே ஒரு பாத்ரூம் போட்டு அவங்க வெளியே வந்து வெளியே போகணும்னு நினைக்கும் போது அங்கே ஒரு தவறு நம்மளுக்கு தெரியாத நடந்து போகுது. அந்த வடமேற்கில் பாத்ரூம் போடும்போது தயவு செய்து வடக்கு பக்கம் பாத்ரூம் உடைய வாசலை வைக்காதீங்க, மேற்கு பக்கம் வச்சீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. அவுட்டர் கிச்சன் வைக்கிறதுக்கும் அதே மாதிரி தான். அவுட்டர் கிச்சனுக்கு வெளியே போகிறதுக்கு எல்லாருமே தென்கிழக்கில் இருக்கீங்க, அவுட்டர் கிச்சனுக்கு வழி வைக்கிறீங்கன்னா தெற்கு பக்கமாக வெளியே வைக்கணும், கிழக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது. வாஸ்து என்பது மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக இருக்கிறது. பூர்வீக வீடை இடித்து தள்ளுங்க, பூர்வீகத்தில் இருக்க பிரச்சனை கிளியர் பண்ணுங்கள். ஒன்று, நான் யூஎஸில் இருக்கிற ஒருத்தர் பூர்வீகத்தை இங்கே இடிச்சிருக்கோம், யூகேல இருக்கார் ஒருத்தர் இங்கே பூர்வீகத்தை இடிச்சிருக்கோம், சிங்கப்பூரில் இருக்கார் பூர்வீகத்தை இங்கே இடிச்சிருக்கோம். நான் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம் அந்த மாதிரி. ஸோ அதனால் நீங்களும் பூர்வீகத்தை முதல்ல செக் பண்ணணும். முதல் விஷயம் பூர்வீகம் தான் மேலே செய்யும். முதல் விஷயம் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய தவறுகளை கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். கரெக்டாக அதை கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அதை பார்த்துக்கிட்டே இருங்க, வீடியோ பார்த்துட்டே இருங்க. உங்கள் வீடும் உங்கள் வீட்டில் இருக்க குறைகளும் ஒரு வீடியோவில் வரும். அதை சரி செய்தால் நீங்கள் மிகப்பெரிய வெற்றியாளர் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. வாஸ்து ரிலேட்டடாக ஒரு குறைபாடு இருக்குது, வாஸ்து ரிலேட்டடாக ஒரு விஷயம் இருக்குது, ஒரு குறை இருக்குது, வாஸ்து வந்து நீங்கணும்னு சொல்லிட்டு எந்த மாதிரியான மெட்டீரியல் வச்சாலும் வாஸ்துக்கு மட்டும் வேலையே செய்யாது. வாஸ்து என்பது பிரபஞ்சத்தை ஒரு காற்றை, ஒரு வெற்றிடத்தை, ஒரு கட்டிடம் கட்டி உள்ளே அடைக்கிறீங்க, அதுக்கு மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பரிகாரங்கள் பலிக்காது. ஆலய வழிபாடுகள் மட்டுமே மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும். ஒவ்வொரு வாஸ்து குறைபாடுக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் மாறும். அதனால தான் நம்ம பொதுவாக சொல்ல முடியல. கூடிய விரைவில் வாஸ்து ரிலேட்டடான விஷயங்களுக்கு கூடிய விரைவில் வாஸ்துவில் இருக்கக்கூடிய டிப்ஸுகள் அனைத்தையும் தொகுத்து ஒரு பார்ட்டாக நம்ம போடலாம். நம்மளுக்கு நேரமின்மை காரணனால தான் நம்மளால் போட முடியல. இந்த நான் ஒரே விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன், பூர்வீகம் என்பது மெயினு, அதுதான் விஷயம். கிழக்கு அடைபட்டிருந்தால் ஜன்னல் வைங்க, கிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருந்தால் வீடை விட்டு காலி பண்ணுங்கள். இதை மட்டும் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதேமாதிரி பூஜை ரூமு தயவு செய்து தென்கிழக்கு வடமேற்கு தவிர்த்து வேறு எங்கேயும் வைக்காதீங்க. வாஸ்துவே ஜோதிடத்தை அடிப்படையாக கொண்டது தான். ஜோதிடம் தெரிந்தால்தான் வாஸ்துவை முழுமையாக நம்ம புரிந்து கொள்ளவே முடியும். ஏன் வந்து தென்கிழக்கில் பூஜை ரூம் வைக்கிறோம், வடமேற்கில் வைக்கிறோம், குரு எங்கே உச்சமாக வராரு, எது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் நீச்சமாக வராரு, இதெல்லாம் கணக்கு இருக்குது. அதனால் நிச்சயமாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
பூஜரம் வந்து தென்கிழக்கு வடமேற்கில் தான் வரணும். கண்டிப்பாக அவுட்டரில் போடுற பாத்ரூம் நார்த் வெஸ்ட்டில் போட்டிங்கன்னா நார்த் சைடு டோர் வைக்கக்கூடாது, வெஸ்ட் சைடு வச்சிங்கன்னா நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். பூர்வீகத்தை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு உங்களுடைய பூர்வீகத்தை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அங்கே சரி பண்ணால் எல்லாமே சரியாயிடும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சம்பத் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.